நல்லா இருக்கா?
கபர்ட் வாங்கணும்.
மீண்டும் மீண்டுமா? மீதம் இருப்பது நான்கு கிஃப்ட் மட்டுமே.
வாவ்,
ஓகே, இது எத்தனையாவது கிஃப்ட்? அதை தேடி எடுத்தா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு தெரியுமா அங்க இருக்குன்னு?
எனக்கே தெரியாதப்பா என்ன இருக்குமன்றதை நீங்க பார்க்க போறீங்க. கட்டவில்லை. அவங்களுக்கு எத்தனையாவது பிறந்த நாள் பார்த்து அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறேன். அதை வந்து மனைவி அன்பாக்சிங் பண்ண போறாங்க, தேட போறாங்க. ஒரு தேடுதல் போட்டி இருக்குது. இன்று எனது மனைவியின் பிறந்த நாள். அது எத்தனையாவது பிறந்த நாள். அதுபோல கேக்கெல்லாம் நாங்கள் இன்றைக்கு நடு இரவில் வந்து கட் பண்ண போகிறோம். குடும்பமாக சேர்ந்து இதை கொண்டாட போகிறோம். இது வந்து மனைவிக்கு தெரியாது, சர்ப்ரைஸாக செய்து பாலையெல்லாம் எழுப்பி வெளுக்கிடுத்தியாச்சு. அதோட வந்து அவங்களுக்கு வந்து எத்தனையாவது பிறந்த நாள் என்றதில் மிக முக்கியமான விஷயம் அந்த பிறந்த நாள் அந்த எண்ணிக்கை சொல்லுவாங்க. இப்போ எனக்கு பதினெட்டாவது பிறந்த நாள் என்றால் அது பதினெட்டு கிஃப்ட் இருக்கும். அதே மாதிரி இருபத்தோராவது பிறந்த நாள் இருபத்தொரு கிஃப்ட் இருக்கும். இருபத்தஞ்சுனா இருபத்தஞ்சு கிஃப்ட் இருக்கும். என்னுடைய மனைவிக்கு எத்தனையாவது பிறந்த நாள் என்றதை பார்க்க போறீங்க. அதோட அவங்களோட ஒரு ஒரு பிறந்த நாள் அந்த எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எத்தனையாவது பிறந்த நாள் என்று பார்த்து அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறேன். அதை வந்து மனைவி அன்பாக்சிங் பண்ண போறாங்க, தேட போறாங்க. ஒரு தேடுதல் போட்டி இருக்குது, அதையும் பார்க்க போறீங்க. யா, நான் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ இப்போதான் முதல் முறையாக பார்க்குறேன். ஸோ அதான் இந்த காணொலி, மறக்காம பாருங்க. இது அவங்களுக்கு முக்கியமான ஒரு பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே கஜந்திகா. என்னுடைய மனைவியினுடைய பேர் ஸ்வீட் வைஃப் என்று நான் எழுதியிருக்கிறேன். ஸோ அழகான ஒரு மரக்கறி கேக் என்று சொன்னால் இப்போ வந்து கோயில் திருவிழா ஒன்று போயிட்டு இருக்குது. இது எங்களோட வீட்டில் வெறுங்கி கொட்டின அந்த ஸ்டிக்கர். இல்லற இனியேற்பு நாள் விதூசன் கயந்திகா. ஓகே கயந்திகா, ஸ்டார்ட்
கொடுத்தவா?
கொளுத்துங்கோ. பன்னெண்டு மணி பத்து நிமிடம். Right. Happy birthday to you, happy birthday to you, happy
சரி.
Happy birthday
birthday Andy, happy birthday to you. Ready? Happy birthday to you. Hey, hey, hey.
இதுவும் அந்த ஸ்ப்ரே வந்து ஷூட்டர்.
என்ன செய்யறது, ஸ்ப்ரே ஒன்று வாங்கினாங்க, அதை வெடிக்கல சரியா நேரத்தில். ரைட், எத்தனையாவது பிறந்த நாள்?
ஓகே,
அது நாங்கள் சர்ப்ரைஸாக சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது.
இப்போ என்ன இப்போ படிச்சது? என்னென்ன படிச்சது?
உரிச்சு போட்டு திருப்பி இருக்கும் ஒழுங்கா.
உரிச்சு போட்டு திருப்பி இருந்தால் படிச்சிருக்கோம். சரி, ஓகே,
Okay, thank you
okay,
நன்றி.
எல்லாருக்கும். Thank you.
உங்களை பற்றி
இப்போ நாங்கள்லாம் உங்களுக்கு தீர்த்தணுமா இல்லை நீங்கள்லாம் தீர்த்துறதா? ம், ரைட்,
அவ கேக்க கட் பண்ணுவா, நீங்க கேக் எடுத்து தீத்துவீங்க.
அப்படியா?
ஏ சரி, அவ கட் பண்ணி வச்சா நீங்க தீத்துங்க.
சரி, ஓகே,
அதுக்கு அவ எடுத்து.
ரைட். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
Thank you, நன்றி.
சரி,
இப்போ என்னன்னா, இப்போ கேக் தீர்த்துற பிரச்சனை இல்லை. அடுத்த கட்டம் இவாண்ட வயசுக்கு ஏற்ற மாதிரி கிஃப்டை வாங்கி வச்சிருக்கிறேன். அது என்ன கிஃப்ட்டு ரெண்டு பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கா?
ஓகே.
ம், புதுசாக இருக்கு.
புதுசா இருக்கு, சர்ப்ரைஸா இருக்கு, எதிர்பார்க்கல.
என்ன?
Thank you. இது எப்ப பிளான் பண்ணினீங்க?
இது நாங்கள் பிளான் பண்ணினது வந்து நல்லா நித்திர கொண்டு நான் எலிமினானது தான். இன்றைக்கு திடீரென்று வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை பிளான் பண்ணினாங்க. என்ன தங்கச்சி?
அப்படியா?
ஓ, நானும் தங்கச்சியும் பத்து நிமிஷத்துக்கு இதை பிளான் பண்ணி கேக்கை வாங்கி இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இந்த கிஃப்டை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
இப்போ எத்தனை வயசுன்னு சொல்லி இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தேட போகிறாங்க. சரி, நீங்கள் தேடுங்க, பரவாயில்ல. சரி, ஸ்டார்ட்.
ஸ்டார்ட். ஓகே,
இப்போ என்னுடைய மனைவி கிஃப்டை தேட போகிறாங்க. அவங்க எப்படி அதை எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க.
எங்க நான் சொல்றது?
இதுக்குரிய சில புகார்களை சில புகார்களை உங்களால் கொடுக்க முடியுமா?
முதலாவது தேடுதலே இதுல இருந்து. முதலாவது நாங்க வீட்டுக்குள்ள தேடுவோமா வெளியில தேடுவோமா? வீட்டுக்குள்ளே தேட போறோம்.
யார் இதெல்லாம் ஒளிச்சு வச்சது?
அது யார் ஒளித்து வைத்தார்கள் என்று சொன்னால் என்னுடைய
இல்ல, என்னையும் முழுக்க தான் விட்டு தான் நின்னேன்.
ஆஹ்
யார் ஒளிச்சு வச்சதோ பொழிச்சு வச்சீங்க?
நீங்க நித்திரை ஆயிட்டீங்க, எனக்கு தெரியாது. நான் சில பொறுப்புகளை ஒப்படைச்சினா ஒப்படைச்சாக்கள் சரியா தேடி இருக்கணும். ஆனா நீங்க எல்லா கிஃப்டையும் ஈஸியா எடுப்பீங்களாம். உங்களோட கடைசி கிஃப்ட் இருக்கு தானே, இறுதி கிஃப்டை வந்து எடுக்கல முடியாதாம், எடுக்க முடியாதாம். அது என்ன சொல்லி முக்கியமா ஒழித்த ஒரு நபர் சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய அத்தான் அதை சொல்லியிருக்கிறாரு. பார்ப்போம். சரியா? சரி வாங்க.
ஓகே,
ஓகே ஓகே, இப்போ நாங்க வந்து வீட்டுக்குள்ள போய் கிஃப்ட் தர போறோம்.
க்ளூ என்ன?
குழு என்ன சொன்னா நீங்க நாங்கள் அடையாளப்படுத்த போறோம்.
என்ன என்ன பிரவுன் பேப்பர்?
இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம், சரியா? எங்க இருக்குன்னு காட்டுவோம். அது நீங்க தேடி எடுத்து அன்பாக்சிங் பண்ணுங்க.
அந்த
ஆ, அப்ப நீங்களே இடத்தையும்
அதாவது பிரவுன்
இடத்தை,
சொல்லுவீங்க.
அப்பா ஏதோ ஐடியா சொல்றேன்.
அதாவது அந்த கிஃப்ட் வந்து பிரவுன் பேப்பரால
அதாவது
ஆ
சுத்தப்பட்டிருக்கு.
அது அந்த பிரவுன் பேப்பர் உள்ள இடம், அதாவது அந்த அந்த இடத்தை சொல்லுவோம் ஒழிய அது எந்த இடத்தில் இருப்பது என்றது.
சரி, ஒரு குழு சொல்றோம். கிஃப்ட் எல்லாம் வந்து ப்ரௌன் பேப்பர்ல இருக்கும்.
Start okay, ten minutes.
வாங்க பாப்போம். Okay கைந்தியா தயாரா? சரி, இப்போ முதலாவது உங்களோட முதலாவது பிறந்த நாள் கிஃப்ட் எடுங்க. இப்போ நாங்கள் இந்த சோகேஸ் எல்லாம் ஒழிச்சிருக்கிறோம், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எல்லாம் ப்ரௌன் கலர் பேப்பர்லாம் இருக்கும். ஓகே, முதல்ல ஒன்று எடுங்க. ஒன்று எடுத்துட்டு ஒன்று உடைச்சு பாருங்க. இப்போ ரெண்டாவது பிறந்த நாள் எடுத்துட்டு இல்லை இல்லை உடனே உடனே
கையில வச்சுட்டு பிறகு உடைக்கிறதெல்லாம். இல்ல இல்ல, முதலாவது நீங்க உடைச்சு உடைச்சு சர்ப்ரைஸ் ஆகணும்.
சர்ப்ரைஸ் ஆகுங்க. ஒரு வயது பிறந்த நாளை இப்பொழுது அந்த முதலாவது வயசு பிறந்த நாளை கிஃப்ட் உடைக்கிறோம், அப்படித்தானே?
இருக்கு
First rose.
ஆ
இந்த வீட்டுல. Right
Wow. First rose கிடைச்சிருக்கு.
Right okay.
Thank you.
பாப்போம்.
கட்டடத்துக்கு உள்ளு கட்டடத்துக்கு உள்ளுக்குள்ளேயே இருக்கு.
என்ன லவ் ஒன்று போட்டிருக்கு, பூ எல்லாம் கிடக்கு, எல்லாமே இந்த கட்டடத்துக்குள்ளதான் இருக்கு.
நான் சொல்லிட்டு உட்பகுதி.
வீட்டினுடைய உட்பகுதி, முன் முன்பகுதி. ரைட், ரெண்டாவது பிறந்த நாள் இது கைந்தியாயினுடைய ரெண்டாவது பிறந்த நாள் கிஃப்ட். பாப்போம் உள்ள என்ன கிடக்க போகுது. என்ன கிடக்குது? என்ன கிடக்குது?
Wow, கால் கொலுசு.
ஓ, என்ன என்ன இது என்ன சொல்லுங்க பாப்போம்.
கால் கொலுசு.
கிட்ட இருங்க. கால் கொலுசு பிடிக்குமா?
ரைட் ரைட் ஓகே.
ஓ, நல்லா இருக்கு.
போடுற நீங்களா? சரி, நல்லா இருக்கு. என்ன
மூணாவது ரெண்டாவது நம்மள இந்த நம்மளோட இன்கிரீடியன்ஸ் ஏதாவது ஒண்ணு
எங்களோட வீட்டுக்காரர் எல்லாம் முன்னுக்கு நிக்கணும். ரைட்,
பண்ணுங்க, நாங்க இதை வேண்டுறோம், இதை வேண்டுறோம்.
கொண்டு வைக்கிறது இல்ல, நம்மளோட இது கைச்சு பகுதியா ரொம்ப பேக்
பொறுங்கோவன்
பேக்ல பேக்ல போட்டுட்டு
மூன்றாவது வயது பிறந்த நாள்.
குங்குமமும் பேஸ்ட்.
அதுக்குள்ள மூன்றாவது வயதுக்கு தான் அது கிடைச்சிருக்கு பாத்தீங்களா? குங்குமம் பேசும் மூன்றாவது வயதுக்கு தான் அது கிடைச்சிருக்குது. ஓகே சரி, அடுத்த உங்களோட நாலாவது பிறந்த நாள். தேடுங்க தேடுங்க தேடுங்க, வடிவா தேடுங்க.
அந்த
ஓகே, இப்ப ஐந்தாவது பிறந்த நாள் என்ன?
நாலாவது.
நாலாவது அஞ்சாவதா? நாலாவது. ஓகே, நான்காவதுக்கு என்ன என்ன கிடைச்சது?
நான்காவது
வாங்கணும் ஒண்ணுமே யோசிச்சு
ஓகே சரி, ஓகே, நான்காவது கிளிக் பண்ணதுக்கு அஞ்சாவது அஞ்சாவது விடைங்க விடைங்க பாப்போம்.
எதிர்பார்த்து வாங்கி இருக்கீங்க. அஞ்சாவது அஞ்சாவது
ஸோ முகத்தில் ஒரு மலர்ச்சி தெரியுதா?
தெரியலாமே.
அஞ்சாவது
இயரி
இயரிங் வடிவா இருக்கா?
வாவ், வடிவா இருக்கு.
காட்டுங்க பார்வையாளருக்கு, வடிவா காட்டணும். ரைட், அழகான ஒரு இயரிங் கொண்டு அஞ்சாவது பிறந்த நாள் கிடைச்சிருக்கு. வடிவா இருக்கு என்ன? ஓகே, அடுத்தது கடுமையா. ஓகே, எல்லா இடத்துல எல்லா இடத்துலயும் இருக்கு.
மேலையும் பார்க்கலாம்.
இப்போ வந்து என்னடா, என்னுடைய மனைவி தன்னுடைய பிறந்த நாள் கிஃப்டை வந்து தேடிட்டு இருக்காங்க. ஐந்து வயது பிறந்த நாள் கிஃப்ட் எடுத்தாங்க. இப்போ ஆறாவது வயது பிறந்த நாள் கிஃப்ட் எடு எடுக்கிறதுக்காண்டி தேடி கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ கிஃப்டுகள் பல இடங்கள்ல இருக்கும். சரியா? இங்கே இங்கே எல்லாம் கிஃப்ட் இருக்க எனக்கு தெரியாது.
கபட்
பல இடங்கள்ல இருக்கும் கிஃப்ட். ஓகே, ஆறாவது வயது என்ன?
பரவாயில்ல.
ஆறாவது வயது பிறந்த நாள் கிஃப்டை வந்து உடைச்சிட்டு இருக்காங்க. Done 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 done.
Wow, teddy bear.
Teddy bear தானே? வா, வடிவாரு நல்லா இருக்கு என்ன? சூப்பர்.
புதுசா சொல்லுங்க.
வெளியிலையும் இருக்குது.
வரலையம்மா?
ஓ, கட்டுறதுக்குள்ளதான் கட்டுறதுக்குள்ளதான். ஆறாவது பிறந்த நாள் எடுத்துட்டீங்க. வடிவா தேடி பாருங்க. இப்போ அங்கே டிவி கீழே மேலே கீழே எல்லாம் சோகேஸுக்கு தான் இருக்கு. தேடி பாருங்க வடிவா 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 பாருங்க. வா. ஓ, ஏழாவது பிறந்த நாள்.
ஏழாவது.
ஏழாவது. இப்போ இதுக்குள்ள என்ன இருக்குமன்றதை நீங்க பார்க்க போறீங்க. ஓகே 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 ஓகே, என்ன என்ன இந்த இருக்கு. இது என்னது என்ன இது என்னது தெரியுமா வாங்கினது? இதுதான் தேடி தெரியுறீங்களா? அதான் வாங்கினா. ஓகே, ஏழாவது பிறந்த நாளுக்கு ஒரு நெயில் கட்டர் உண்டு. ரைட், எட்டாவது கிஃப்ட். படு பயங்கரமா தான் ஒளிச்சிருக்கிறீங்களே, ஆள் வந்து பயங்கரமா தான் தேடுறா.
வெளியிலையும் பார்க்கலாம்.
ஓ சரி, வெளியிலையும் பாருங்க. வெளியில என்ன அந்த ஹோலுக்கு தான் வச்சிருப்பாங்க. ஓகே, ஆமா ஆமா. இப்போ என்னடா நாங்க இங்க பார்த்துட்டு இப்போ வெளியில வந்து பார்க்க போறோம். ஓகே ஓகே, ஆ தேடுங்க தேடுங்க, இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
கிடக்குதா? கிடைச்சதா? பார்த்து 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 பத்திரம். ஓகே, முன்னுக்கு வாங்க, லைட் வெளிச்சத்துக்கு வாங்க. எட்டாவது வயது கிஃப்டை வந்து எடுக்கிறாங்க. அதுக்கு முதல் வந்து ஏழு கிஃப்ட் எடுத்துட்டாங்க. இதுக்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தெரியல, படிச்சு பார்த்தா தான் தெரியும்.
தெரியாது. ஓகே, உடைங்க. இது ஒரு போட்டி. ஓகே, வேற லவ்லி. ஓகே, சரி, ஒன்பதாவது.
யார் சொன்னா உங்களுக்கு?
இதெல்லாம் கிடைச்ச ரகசிய தகவலப்பா எங்களுக்கு. உங்களுக்கு என்ன பிடிக்குமென்று கல்யாணம் கட்டி ஒரு மாசம் ஆயிட்டு தெரியாம இருப்பேனா? ஒன்பதாவது ஒன்பதாவது கிஃப்ட்டுக்கே நீங்க கலக்கிறீங்கன்னா யோசிச்சு பாருங்க.
இன்னும் எத்தனை இருக்கு?
ஓ, உங்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்ப இந்த வயசை இதுல கண்டுபிடிப்பாங்க அவங்க. வா, இது என்ன என்ன?
Nail polish remover.
Okay, ஒன்பதாவது கிஃப்ட்டுக்கு நெயில் போலீஸ் ரிமூவர் வந்திருக்கு. ரைட், பத்தாவது பத்தாவது. ஓகே, பத்தாவது பத்தாவது வயசு
எத்தனாவது?
அங்க கூட கூட பெருசா இருக்கு.
கிஃப்ட். ஆ, பத்
ஆமா,
உள்ள பெருசா இருக்கும், உள்ள நாங்க சின்ன நாம வச்சிருப்போம். என்ன எங்களோட கல்யாண வீட்டு பிரேம் வடிவா இருக்கு
புழுவோட கொடுங்க.
கூட மழை காலத்துக்கு ஏத்த மாதிரி கூட இனி
கூட. ஓகே, ம், அந்த கூட தேடி நீங்கள் இல்லை, அதான் கூடையை வந்து உங்களுக்கு வாங்கி தந்திருக்கிறோம். ஓகே, பத்தாவது தேடிட்டோம். அடுத்தது ஆ அங்கே இருக்கு பார்த்துட்டு பதினொன்று பதினொன்று எடுக்கிறாங்க.
பதினொன்று.
உள்ள என்ன இருக்கும் கண்டுபிடிக்கலாம் இருக்கு என்ன? ஸோ பதினோராவது கிஃப்டை வந்து ஓபன் பண்ண போறாங்க. என்ன என்ன பொருள்?
லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக் வந்து கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் யார் கிஃப்ட் வாங்கி தந்தது? இதெல்லாம் வாங்கினது நான் தான், நான் தான், நான் நான் தான், நான் தான்.
அதான் யார் கிஃப்ட் எல்லாம் பண்ணினீங்க? நீங்களா? உண்மையா செலெக்ஷன் யாரு? நீங்களா?
ஓகே, அடுத்தது. ஓ, கண்டுட்டாவன்.
அதே.
கொஞ்சம் தெரியுற மாதிரி தான் நாங்கள் வச்சு நாங்கள் சரிதான் தானே.
இருபத்தொன்பது தேடணுமே.
ஓ, கொஞ்சம் நேரத்தை ரூபா காட்டுறோம். இங்கே பன்னெண்டரைக்கு நாங்கள் விளையாடிட்டு இருக்கிறோம். இது எத்தனையாவது?
பன்னெண்டாவது.
பன்னிரெண்டாவது பிறந்த நாளுக்கு இந்த கிஃப்ட். பிறந்த நாள் வாழ்த்துக்களை.
Thank you.
பன்னெண்டு. ஓகே, எங்க பாப்போமா? ஸோ கடுமையாக தான் எல்லாம் ஒழிச்சிருக்கிறீங்களா? எங்க எங்க? பதிமூன்றாவது பிறந்த நாள் எடுங்கோ. இப்போ துள எடு, இதை மறந்துருந்தா நான் இருக்கு என்ன என்ன சொல்லுங்க? குட்டி கண்ணாடி இதெல்லாம் என்னதுக்குன்னு சொன்னா உங்களோட ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போறதுக்கு. ஓகே, பதினாலாவது கிடாக்கு. சூப்பர். ஓகே, அடுத்தது என்ன கிடக்கும்? இது கொஞ்சம் பெருசா இருக்கே இந்த கிஃப்ட்.
இது டூ பேஸ்ட்டும் அடுத்தது
அதோட ஒரு பேக்.
பேக், ஒரு குட்டி பேக். ஆமாம் ஆமாம், இது குடும்ப குடும்பத்துக்கு தேவை. ஓகே, பதினஞ்சாவது என்ன கிடக்குது? இல்லை இங்கால எலும்புங்கோ. கடுமையாக தான் வச்சிருக்கீங்க, கடுமையாக தான் எல்லாம் வச்சிருக்கிறீங்களே. தேடுறாங்க தேடுறாங்க மக்களே, தேடிட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
புதுசா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு, எனக்கே வித்தியாசமா இருக்கு. பதினைந்தாவது கிஃப்டை தேடுறதுக்கு படுற பாடு. ஓகே, பதினைந்தாவது என்ன இருக்கும்? கலைச்சிட்டீங்களா என்ன? ஓ கிட்டி வரி சரி பியார் உண்டு படியா இருக்கு என்ன? ஓகே, உங்களோட பதினைந்தாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நடுவில் வந்து எல்லாத்தையும் எண்ணிக்கணும்.
அடுத்தது பதினேழாவதா பதினாறாவது? என்ன கஷ்டமா இருக்கா கிஃப்ட் உடைக்க?
இல்ல,
யோசிக்கிறீங்களே, இதெல்லாம் எப்போ பிளான் பண்ணினாங்களே?
அதான் பெரிய சர்ப்ரைஸா இருக்குது. Mouth wash.
Mouth wash வடிவா தேடுங்க, வடிவா தேடுங்க. கயந்திகா எங்கட வீட்டில் இருக்கிற டோக்கும் வந்துட்டேன் தேடுறதுக்கு. இங்கே வண்டி இருக்கான் பாருங்க.
காஜல்.
என்ன பொருள் இது?
காஜல் கண்ணு கண்ணுக்கு அடிக்கிறது.
காஜல் அகர்வாலோ? கண்ணு கடிக்கிறதுக்கு என்ன? எத்தனையாவது பிறந்த நாளுக்கு இது?
பதினேழு.
பதினேழாவது பிறந்த நாள் தானே? வடிவா சொல்லுங்க, மறந்துடாதீங்க.
பதினேழு.
சரி, ஓகே ஓகே. இருபத்தோராவது பிறந்த நாளுக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். இனி பதினெட்டாவது பிறந்த நாள்.
இங்க இருக்கு.
தள்ளி விட்டேன்.
ஆ, இது என்ன பொருள்?
பொட்டு, முக்கியமான பொட்டு
முக்கியமான பொருள். என்னத்துக்கு இது தேவை?
வைக்கிறது.
ஓகே, இது பதினெட்டாவது பிறந்த நாள். என்ன பத்தொன்பதாவது பிறந்த நாளுக்கு என்ன வரப்போகுதுன்னு பார்ப்போம்.
ஓ,
பிள்ளைய எப்படி தேட விடுறீங்களே, புது பெண்ணை மணப்பெண்ணை இப்படி தேட விட்டுட்டீங்க.
பன்னெண்டு மணிக்கு தேட வர்றீங்களே, நான் உன்னை கண்டுட்டேன்.
அதுதானே கண்டுட்டீங்களா? சரி, அவங்க ஒன்றை கண்டுட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்களே. ஸோ அந்த அதுக்கு இருந்த இந்த இந்த பிரேமுக்கு பின்னால ஒரு பொருள் இருந்தது பாத்தீங்களா?
எத்தனை மணிக்கு
முக்கியமா மறைச்சு வச்சிருக்கீங்க அங்க வந்து போய்.
அதான் டைம் நமக்கு சர்ப்ரைஸ்.
அதுதானே. ஓ, பார்த்து கவனம்.
ஷாம்பு.
யா, இது நீங்க விரும்பி போடுற ஒரு செல்போன். அதனால இது ஒரு கிஃப்டா தரணும்னு ஆசைப்பட்டேன்.
Thank you.
அடிக்கடி கடைக்கு போய்க்கல இதை தான் சொல்றோம்.
எல்லாமே யூஸ் பண்ணக்கூடியது.
ம், இது எத்தனையாவது பிறந்த நாளுக்கு?
பத்தொன்பது.
பத்தொன்பதாவது பிறந்த நாள். சரி வாங்க, இருபதாவது பிறந்த நாள் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
எல்லாம் இப்போ முடிக்கிறாங்க வச்சு.
அதான் இவ்வளவு கிஃப்டே என்னன்னு வச்சிங்கன்னு எனக்கு தெரியலையே. அதான் காந்தியா காச்சரியம் என்ன?
அதுதான் நாங்க படுத்ததே பின்னிட்டானே.
ஓகே வாங்க, வெளியில வெளியில பார்ப்போம்.
இங்கே ஒன்று இருக்கு.
ஓகே,
எத்தனாவது?
இருபது.
இருபதாவது பிறந்த நாளுக்கு இது நான் கொஞ்சம் ஆசைப்பட்டு வாங்கின ஒரு பொருள்.
சாக்லேட் ஃப்ரூட் நட்.
ஓகே, சாக்லேட் வாங்கியிருக்கிறோம். இங்க பாருங்க எவ்வளவு கிஃப்ட் பார்த்தீங்களா கயந்தியா கிடைச்சிருக்குன்னு. இங்க இருபதாவது பிறந்த நாளுக்கே இப்படின்னு சொன்னா இப்போ உங்களை வயதை கண்டுபிடிக்க போறாங்களே. சரி பரவாயில்ல, தேடுவோம். மிச்சம்
ஆ ஆறு.
கட்டவில்லை. இஞ்சியெல்லாம் வச்சிருக்கீங்களே என்ன ஒழிச்சு.
கீ பர்த்டே இருபத்தொன்னு.
ரைட், முக்கியமா எனது மனைவியினுடைய இருபத்தி ஓராவது பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்ட் நான் கொடுக்குறேன்னு பாருங்க. திருமணம் முடிச்சு கொடுக்குறதே ஒரு கெத்து தான்.
ஆ தமிழ்ல சொன்னா தர வாங்கி
சீப்பு
சீப்பு
பரவாயில்ல, முடிக்கு தேவை, கட்டாயம் தேவையான உண்டு.
சீப்பு வந்து கிடைச்சிருக்கு. ரைட்,
இருபத்தொண்டு.
ஓகே, அடுத்தது
புறம் வெளியில எல்லாம் இருக்கா?
பாருங்க, இப்படி நடந்து போய் பாருங்க. இருட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள பாருங்க, இருட்டுக்குள்ள பாருங்க.
இங்க இருக்கு
என்ன பொருள் என்ன பொருள் என்ன பொருள் அப்படியே கொண்டு வாங்க. உங்களோட இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளுக்கு என்ன பொருள் வந்திருக்குன்னு பாப்போம். என்ன பொருள்?
Clip.
Clip. Okay, clip. Right, okay. சரி, உங்களோட இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளுக்கு
இங்க ஒன்று இருக்கு,
எல்லாம் கிட்ட கிட்ட தான் வச்சிருக்கிறோம். என்ன சரி பரவாயில்லை.
எடுக்கக்கூடிய மாதிரி ஈஸியா வச்சிருக்கிறேன்.
எடு. அப்புறம் நீங்க இரவு பத்து மணினா நாங்கள் நித்திர கொள்றது. என்ன பொருள்?
கொலோன் ஸ்ப்ரே.
யா, சென்ட்.
சரி,
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பர்ஃப்யூம் வாங்கி அடிச்சு மணந்து வேறுங்க. எப்படி வாசத்தை பற்றி சொல்லுங்க. இது நான் செலக்ட் பண்ணினேன் இந்த வாசம் நல்லா இருக்குல்ல?
செம்ம செம்ம பெர்ஃப்யூம்.
நல்ல ஒரு பர்ஃப்யூம் ஒன்று வாங்கியிருக்கிறேன். ரைட், எத்தனையாவது பிறந்த நாள்?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று.
இருபத்தி மூன்றாவது வயசுக்கு
இருபத்தி மூணு பொருள்.
இன்னும் மாறு எங்க ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க?
வந்தாச்சு. இவ்வளவு கிஃப்ட் வந்திருக்கு, இவ்வளவு கிஃப்ட் மனைவிக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன். மீண்டும் வீட்டுக்குள்ள வந்துட்டோம். ரைட், பாருங்க, தேடுங்க தேடுங்க தேடுங்க.
இங்கே ஒன்று இருக்கு.
ஆ
ரைட், இருபத்தி
இருபத்தி
நாலு
நாலு வயசு வந்துட்டு உங்களுக்கு. இப்போ இருபத்தி நாலு வயசு வந்துட்டு என்ன என்ன பொருள்?
டீச்சர்
ஹார்ட் கீ டெக்.
இதற்கு அமர்த்தி பாருங்க.
ஆ டீச்சர்.
என்னது? ஓகே, இருபத்தி நாலு வயசு வந்துட்டு. அடுத்தது வடிவா இருக்கா?
ஹார்ட் பீட் அடிக்கிற மாதிரி அடிக்குது,
பிடிச்சிருக்கா? ஓகே, இருபத்தஞ்சாவது பாருங்க.
நல்லா இருக்கு.
என்ன உள்ள இதுக்குள்ள வச்சிருக்காங்கப்பா. பதுக்கி பதுக்கி பார்த்து பார்த்து போ.
ஆ என்னம்மா
அது தட்டுப்பட்டுட்டு.
நான் போட தேவையில்லை.
சரி பாருங்க, தேடி பாருங்க, தேடி பாருங்க.
கண்டுகொண்டா
ஆ
ரெண்டு ப்ரஷ், Bubble brush.
எத்தனை? ரெண்டு பேருக்கும் ப்ரஷ் வாங்கிருக்கோம்.
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம் பிறந்த நாளுக்கு வாங்கிருக்கோம். ஓகே, அடுத்தது
ஆ இருபத்தி
லாய். இது எத்தனையாவது பிறந்த நாள்?
இருபத்தாறு.
இருபத்தி ஆறு. ஓகே, வா, எப்படி இருக்கு? இப்போ இந்த gift எல்லாம் எங்க கொண்டு வைக்க போறீங்க?
கியூட்டா இருக்கு. அதுக்குன்னு ஒரு கபர்ட் வாங்கணும்.
மீண்டும் மீண்டுமா? ஓகே, இருபத்தி ஆறாவது பிறந்த நாளுக்கு அழகா இருக்கு கிஃப்ட்.
கியூட்டா இருக்கு.
இவ்வளவு கிஃப்டை கண்டுபிடிச்சிட்டோம். உங்களோட வயசு வந்து என்னன்னு சொல்லி உங்களுக்கு என்ன நீங்க யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இன்னும் எத்தனை கிஃப்ட் இருக்குன்றதை பார்க்க போறீங்க, அப்படித்தானே? சரி வாங்க, இன்னும் இன்னும் தேடுறாங்க. இன்னும் இப்போ எத்தனையாவது வயசு உங்களுக்கு?
இருபத்தாறு.
இருபத்தாறு. ஓகே, தேடுங்க தேடுங்க.
இது சொல்லுங்க.
இல்ல, இதுக்குதான் ஓடி ஓடி என்ன இதுல நாக்கள் ஓடி ஓடி திரியுது.
கடும் தேடுதல் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. உள்ள வேறங்க, உள்ள இருக்கும் வேறங்க.
இதுல நிக்கலாமா?
இனி
இதுக்குள்ள வச்சிருப்பீங்க. என்ன சொல்லுது?
அக்கள் ஓடி ஓடி திரியுது.
எங்க இருக்கு மட்டும்
நம்ம ஓடி ஓடி திரியுது.
உள்ளுக்க பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் கிடக்கு.
நான் மனுஷனோட ஆளு காய்ச்சல் வழியா
அவங்க என்ன சொல்றது, எனக்கு ஹெல்ப் பண்ணணும் நம்ம விருப்பம் தான். ஆனா இவங்களை தேடி எடுத்தா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு தெரியுமா அங்க இருக்குன்னு?
எனக்கே தெரியாதப்பா, எனக்கே நானெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். ஆனா ஒழிச்சதெல்லாம் தங்கச்சியும் அக்கா வந்தா. எங்க வேற வேற கடுமையா தேடுறீர், எங்க இருக்கோ தெரியாது. இப்ப என்ன பாடினா கிஃப்ட் வச்ச ஆகலே கிஃப்டை தேடுறாங்க. Okay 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 okay, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நான் வந்து ஒரே ஒரு கிஃப்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா? சரி ஓகே. அப்படியே வேற நீ பார்த்த இடத்துல அங்கே வடிவா பாருங்க, வடிவா பாருங்க, வடிவா பாருங்க.
பொறுங்க பொறுங்க பாக்குறேன்.
ஓகே, அந்த இந்த இஞ்சலுக்கு இஞ்சலுக்கு விழுந்துட்டு கீழே பாத்தீங்களா? ஓகே, எத்தனையாவது பிறந்த நாள்?
இருபத்தேழு.
இல்ல இல்ல, நீ அதான் அதான் நான் ஓடி
இது என்ன பொருள்?
கோல்டன்
உங்களுக்கு உங்களுக்கு தலைமுடி நீட்டு நீட்டு என்று கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதனால அதை
கட்டாயம் பிடிச்சி கட்டுறது
இதால ஓடி
காப்பாத்துறதுக்காண்டி வாங்கியிருக்கிறேன். சரி ஓகே, வாங்க வாங்க. இதுக்கெல்லாம் என்னொன்று இருக்கான்னு தேடுங்க.
இருக்கு இல்லையா?
ஓ, இதுக்குள்ள வந்து ஏதோ ஒரு இதுக்குள்ள மறைச்சி வச்சிருக்கணுமா? கப்புகளுக்குள்ள மறைச்சி வச்சிருக்கணுமா? கப்பை பாருங்க, கப்புகளுக்குள்ள மறைச்சி வச்சிருக்கணுமா? மேலுக்கா மேலுக்கா. ஏன்னா நீண்ட நேரம் தேடிட்டா பாவம் களைச்சிட்டா. அதான் கிடக்கு, அதான் இருக்கு. அவர் தான் அவர் தான். Right, okay,
கடைசி ஒண்ணுதான் எனக்கு போனாங்க.
பாருங்க பாருங்க பாருங்க, என்னன்னு பாருங்க.
Face wash
face wash ஒன்று வாங்கியிருக்கிறேன். சும்மா ஒரு சின்ன ஒரு விளையாட்டுக்காண்டி தான் இதை பண்ணிட்டு இருக்கேன். நான் வழியா இருக்கேன். என்ன இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு
நான் யூஸ் பண்றேன். அதே எல்லாமே அதே இதுல வாங்கியிருக்கீங்க.
பாத்தீங்களா? அந்த ஒரு மாசத்துக்குள்ள கண்டு கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புக்களாப்பா இதெல்லாம். இதுக்கெல்லாம் ஒரு ஒரு லவ் வேணும், அப்பதான் அதில் கண்டுபிடிக்கலாம்.
நன்றி.
மனைவி மனைவி ஒரு லவ் பண்ணாதான் உங்களுக்கு என்ன பாவிக்கிறீங்கன்னு தெரியும். இப்போ என்னண்டா ஒரு முக்கியமான கிஃப்ட் ஒன்று அவங்க எடுக்க போறாங்க. அதை இந்த இடத்துல தான் வச்சிருக்கிறோம். வாங்க கயந்திகா, இதோட வந்து இதோட வந்து ஒரு விஷயம் நடக்க போகுது.
அதை வச்சு
வாங்க, இதெல்லாம் இருக்குது தேடுங்க, எங்க எங்க இருக்குன்னு பாருங்க.
இதுக்குள்ளே இருக்கு.
ஓ, இதுக்குள்ள எங்கேயோ ஒரு உங்களோட கடைசி கிஃப்ட் இருக்குது.
என்ன சொல்லி வச்ச மாதிரி வந்து பாக்குற மாதிரி கிடையாது.
இல்ல, அதுதான் மறைச்சபடி இருந்தது, அப்ப கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்ப அப்படியே ஓகே. என்ன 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 கிடாக்கும்?
வாவ்,
ஓகே, இது எத்தனையாவது கிஃப்ட்?
இருபத்தொன்பது.
இருபத்தொன்பதுல கிடைச்ச அந்த பொக்கிஷத்தை பாருங்க. அழகான ஒரு காது தோடு. பெண்களுக்கு தோடண்டா பிடிக்கும்.
சிமிக்கி வடிவா இருக்கு, வடிவா இருக்கு.
ஜிமிக்கி பிடிக்குமா உங்களுக்கு? ஓ சரி, இப்படி வாங்க. ஸோ இதுதான் வந்து மனைவி மனைவிக்கு வந்து நான் கொடுத்த SURPRISE Gift. எனவே அப்படியே கிட்ட ஒரு காட்டுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஞாபகமாக கொடுத்துருக்கிறேன். பெரியவர்கள் சொல்லுவார்கள், ஒரு அன்பாக ஒரு சின்ன குண்டூசி கொடுத்தாலும் அது பிடித்தவர்களுக்கு ஒரு கிஃப்ட் தான். அந்த விஷயத்தை நான் இதில் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு சின்ன சின்ன பொருட்கள் அவங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். ஏன்னா அவங்க சின்ன பிள்ளைகளாக இருக்கல எங்களை என்னால் கிஃப்ட் கொடுக்க முடியலை. கல் திருமணம் முடிச்ச பிறகு அவங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நான் கிஃப்டை வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ எத்தனை வயசுன்னு நீங்கள் கணிச்சிருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கு இந்த அனுபவம்?
இல்ல, நான் எதிர்பார்க்கல உண்மையா. சிம்பிளா போகும்போது தான் யோசிச்சேன். நான் அவ்வளோத்துக்கு பிளான் பண்ணி செய்திருக்கிறீங்க.
ம்
கிஃப்ட் வந்து எல்லாமே எனக்கு யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கு. என்ன சின்ன சின்ன கிஃப்டா இருந்தாலும் அது அன்போட தாரதுல தான் இருக்குது.
ம்
உண்மைக்குமே உங்களுக்கும் ஃபேமிலி எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கொள்றேன். உலகத்துக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணதால தான் உலகத்துக்கு செய்யக்கூடியதா இருந்தது.
நன்றி.
தனியாக இவர் மட்டும் இல்லை. ஸோ எல்லாருக்குமே நான் இந்த நேரத்துல நன்றி சொல்றேன். எனக்கு கிடைச்ச குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you எல்லாத்துக்குமே.
சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஒரு கேக் கொஞ்சம் தீர்த்தி விடுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ், இது உங்களுக்காக இந்தாங்க. இத்துடன் நாங்கள் இந்த காணொலியை முடிக்க போகிறோம். ரைட், அவங்களோட கிஃப்ட்டை கையில் வச்சிருக்கிறேன்.
நீங்க
ஓகே, அங்கங்கே தீர்த்துங்க. ஓகே, ஸோ இது உங்களுக்கு உங்களுக்கு நன்றி.
நீங்க.
அடுத்த காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். என்று மூலமான VITHU DOT. நன்றி ரோகங்களே.